ஹாய் ஹாய் அண்ணி வணக்கம். வணக்கம் வணக்கம். ப்ளவுஸ் கட் பண்ணுறேன். என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? ப்ளவுஸ் கட் பண்ணுறேன். நல்லா இருக்கீங்களா? சரி, லைவை போட்டுக்கிட்டே அப்படியே கட் பண்ணுவோமேன்னு கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் என்னது என்ன கொழுந்தனா அந்த அத்தாச்சி எந்த ஊர்? கும்பகோணம். லைக் போட்டிங்களா? Okay okay. அத்தாச்சி நான் உங்கள் சிவகங்கை. சிவகங்கையா? Okay okay. Madurai பக்கம். எங்களுக்கு சொந்த ஊர் மதுரை தான், நத்தம். எத்தனை பசங்க? எனக்கு ரெண்டு பசங்க. அக்கா சந்தோஷம் சந்தோஷம். சிவகங்கையா நீங்க? சிவகங்கையில யார் நம்மளுக்கு சொந்தக்காரவங்க?
என்ன படிச்சிருக்கீங்க? நான் சும்மா கொஞ்சோண்டு படிப்பு தான் தம்பி. கொஞ்சோண்டு படிப்பு தான், பெரிய படிப்பெல்லாம் கிடையாது. இங்கிலீஷ்லாம் படிக்கல, தமிழ் தான். சாப்பிட்டாச்சா? பசங்க என்ன படிச்சிருக்காங்க? பசங்களாம் நல்லா பெரிய படிப்பு தான் படிச்சிருக்காங்க. பையன் பிசிஏ படிச்சிருக்காரு, பொண்ணு English Tamil, English literature literature sorry. பசங்களாம் படிச்சிருக்காங்க. நாங்கள் நாங்கள் படிக்கலைன்னாலும் பசங்களை படிக்க வச்சிட்டோம். அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க? எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்கவுங்க ஃபேமிலியில் செட்டில் ஆயிட்டாங்க. பையன் படித்து கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ பிள்ளைங்க ரெண்டு, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. அப்புறம் என்ன கேட்குறீங்க கேளுங்க, சொல்கிறேன். கரெக்டாக கேட்டிங்கன்னா பதில் சொல்லுவேன். ஹாய் ஹாய் அக்கா, இனிய காலை வணக்கம். உங்கள் அக்கா நீங்கள்.